இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற நல் நூலகர்கள் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய கவிதையை துவங்குகிறேன். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த கவி அரங்கத்திற்கு தலைமை வகிக்கின்ற பழம் நீங்க தானே. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம பழம் ஆப்பிள் ஒன்று வாங்கினீங்கன்னா அதை நீங்கள் ஒரு மாதம் வச்சிருந்தீங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாது. உண்மையா? அது காரணம் என்ன? மேலே ரசாயனம் தடவிடுறாங்க. அந்த ரசாயனம் தடவிய பழத்தை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு ரொம்ப கெடுதல். ஆனால் தமிழ் இலக்கிய ரசாயனம் தடவப்பட்ட ஒரு பழம் வந்து இந்த பழம் வந்து அழுகி போகாது. நாள் ஆக ஆக இனிப்பு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பழத்தின் தலைமையில் நான் கவிதை வாசிக்க விரும்பி இங்கே வந்திருக்கின்றேன். அவருக்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நூலகம், இந்த நூலகத்தை பற்றிய கவிதை தான். அறிவு பயிரின் அன்னை வயல், அறிவை விளைவிக்கக்கூடிய வயல், அறிவு பயிரின் அன்னை வயல், பேச்சுகளை புதைக்கும் மௌன மயானம். முதல் என்ன பேசுவாங்கன்னா படிப்பாங்க, படிக்கிறது மட்டும்தான் இருக்கும். அகண்ட உலகின் அபூர்வ ஜன்னல். இந்த ஜன்னல் வழியா பார்த்தீங்கன்னா பல உலகங்களையும் நீங்க பார்க்கலாம். இந்த நூலகம் என்கின்ற ஒரு ஜன்னலை திறந்தால் நீங்க உலகம் முழுக்கவும் பார்க்கலாம். இது படித்தவர்களின் பட்டறை. என்ன செய்யணுங்க? ஆயுதம் செய்வோம் சொன்னார் இல்லையா பாரதி. அந்த மாதிரியான காகிதங்களிலிருந்து ஆயுதம் செய்வோம் அப்படின்னு சொன்ன பாரதியை மாதிரி இது படித்தவர்களின் பட்டறை. புத்தக மதத்தவரின் புனித மடம். எந்த மதங்க? புத்தக மதத்தவரின் புனித மடம். இங்க எல்லாருமே வரலாம். ஞான யோகிகளின் தியான மண்டபம். இந்த மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க ஞானம் பெறலாம். அதுதான் வந்து ஞான யோகிகளின் தியான மண்டபம். ஏன்னா அமைதியாக தான் உட்காந்துருப்பாங்க இல்லையா படிக்கிறவங்க, அதனால தியான மண்டபம். கலைஞர்களின் காதல் கோட்டம். பல்வேறு கலைஞர்கள் இங்க வந்து ஆர்வத்தோடு நூல்களை படிப்பதால் இது கலைஞர்களின் காதல் கோட்டம்.
சும்மா இருப்பவர்களின் சொர்க்க வாசல். ஏன்னா கொஞ்சம் வந்து நேரத்தை கடத்தணும் அப்படின்னா இங்கே இங்கே வருவாங்க. இல்லை ஓய்வு பெற்றவர்கள் வந்து இங்கே வந்து உட்கார்ந்தாங்கன்னா அவங்க விருப்பப்படி நூல்களை எடுத்து படிக்கலாம், மகிழலாம். அதனால் சும்மா இருப்பவர்களின் சொர்க்க வாசல். பேனா பிரஜைகளின் புத்தக பூமி. எழுத்தாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பூமியாக அவங்களையெல்லாம் விளைவிக்கிற ஒரு பூமி இது. பேனா பிரஜைகளின் புத்தக பூமி. வருத்தங்களை அகற்றும் சித்த மருத்துவமனை. வருத்தங்களை அகற்றும் சித்த மருத்துவமனை. உங்களுக்கு என்ன கவலை இருந்தாலும் அதற்கான நூல் இங்கே இருக்கிறது. கண் வண்டுகள் மொய்க்கும் காகித பூங்கா. கண் வண்டுகள் மொய்க்கும் காகித பூங்கா இந்த நூலகம். சாதனையாளர்கள் சந்திக்கும் இடம். சாதனையாளர்கள் சந்திக்கும் இடம். புரட்சியாளர்கள் புறப்படும் இடம். புரட்சியாளர்கள் புறப்படும் இடம். அவ்வளோதான் கவிதை. கூடிய ஒரு சொல்ல வந்து அதை மன்னன் வந்து எல்லா பொருட்களையும் எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னா இல்லையா, இன்றைக்கும் அது இருக்குதுங்க. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கும் இருக்குது. அது என்னன்னா எக்ஸ்பைரி டேட் இல்லையா? ஒவ்வொரு பொருளையும் காலாவதியான தேதி இன்றைக்கும் எழுதி வைக்கிறாங்க. அந்த முடிவு அடையக்கூடிய அதனுடைய பயன் வந்து எப்போ முடியுதுன்ற தேதியை இப்போதும் எல்லாருமே வந்து எல்லா பொருட்களையும் எழுதக்கூடிய ஒரு பாரம்பரியம் அங்கிருந்து கூட வந்திருக்கலாம். இதை எழுதி வைக்கணும் அப்படின்ற மாதிரி.
புத்தகத்துக்கு மட்டும் எக்ஸ்பைரி டேட்டு எல்லாரும்
இல்லை, வெரி குட், வெரி குட், சிறப்பு, சிறப்பு.
கவனிச்சாரு. உலகத்திலே எக்ஸ்பைரி.
இன்னொன்று, கடைசியாக நம்ம குப்பனையாவுக்காக இந்த நிகழ்ச்சியில் ஒரு நூலையாவது சொல்லணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோட்பாட்டோடு அவர் இயங்கிட்டு இருக்காரு. அதனால் நம்ம கடைசியில் இருக்கிற அந்த தம்பியை கேட்டோம்னா, தலை யாருங்க? தலை அஜித்குமார். உட்காருங்க, உட்காருங்க. ஆனா வள்ளுவர் வந்து வேற ஒருத்தர் சொல்றாரு. வள்ளுவர் வந்து தலைன்னு வேற ஒருத்தர் சொல்றாருங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அவர் சொல்ற தலை பாத்தியா? நான் என்ன சொல்றேன்னா, இங்க வந்திருக்கிற எல்லோருமே, இந்த அவையில் இப்போ இருக்கிற எல்லாருமே செல்வந்தர்கள். ஏன்னா எல்லோருமே செவி செல்வத்தை வேண்டி வந்தவர்கள். வராதவர்கள் தான் ஏழைகள். என்ன வராதவர்கள், இந்த அவைக்கு வராதவர்கள் எல்லாம் ஏழைகள். நீங்கள் எல்லோரும் செல்வந்தர்கள். இப்படியே செல்வந்தர்களாக நீங்கள் வளர வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.